ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் கொளத்துப்பாளையம் தேவம்பாளையம் கிராமம். இதில் கொடுமுடியிலேருந்து ஈரோடு போகிறப்ப ரைட் சைடில் வெஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு 3.5 Cent Commercialplot விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து ஒரு 1.5 சென்ட்டில் ஒரு பழைய சிமெண்ட் சீட்டு வீடு இருக்குது. மீதி ஒரு 2 சென்ட் ஃப்ரீயாக இருக்குது. இதில் வந்து கடை கட்டலாம். கமர்ஷியல் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெஸ்ட் ஃபேஸிங் சைஸ் வந்து 40க்கு 40 இருக்குது. இங்கே தான் இடங்க. ரோடு பக்கத்துலேயே, ஈரோடு டு கொடுமுடி ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடம் வந்து நமக்கு எங்கே இருக்குன்னா, நமக்கு கொடுமுடியிலேருந்து கரெக்டாக ஒரு 11 கிலோமீட்டர் ஆகுங்க இருக்குது. ப்ளஸ் வந்து நடுப்பாளையத்திலிருந்து இது நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க இந்த இடம். Erode to Karur road. 3.5 cent. ரெண்டு ரூமுங்களா? ரெண்டு ரூம், ஒரு கிச்சன். 3.5 சென்ட்டு இடம் விற்பனைக்கு, கமர்ஷியலுக்கு பயன்படுத்தலாம். 40க்கு 42க்கு 41, சாரி 41க்கு 42 அளவு வருது. மரம் தான் இருக்குதா? சரி.